Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சந்தோஷமான ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வீடியோ. எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நாளுன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாள் கழிச்சின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் வந்து எங்கள் பசங்களுக்கு காது குத்துறதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சனுடைய கல்யாணம் தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து இப்போ வந்து முடிவாக போகுது. அதுக்கு தான் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். என்னென்னா ஒரு சிம்பிளான என்கேஜ்மெண்ட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் முடிவெடுத்து பொண்ணு வீட்டில் வந்து பேசி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப சிம்பிளான சாரீ, என்னென்னா ஒப்பு தாம்பலம் மாதிரி அப்படி தான் மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் ரொம்ப சிம்பிளான சாரீ ரெகுலர் வேர் சாரீ மாதிரி தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி ஓகே இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதையே நான் வேர் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பி கிளம்பி எங்கே வந்திருக்கோன்னா திருவண்ணாமலை. பொண்ணும் வந்து திருவண்ணாமலை தான், என்னுடைய ஊரும் திருவண்ணாமலை தான். இப்போ எங்களுடைய எங்களுடைய மச்சினருக்கு பார்த்துருக்கிறத பொண்ணுடைய ஊரும் வந்து திருவண்ணாமலை தான். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கே எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு பொண்ணுக்கு வந்து சிம்பிளான ஒரு சாரீ தட்டு மாற்றுறதுக்காக எடுத்துகிட்டு வரலாம், அப்புறம் அதுக்கப்புறம் வருஷ தட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மாமனார் அவங்க மட்டும் போயிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வர்றதுக்காக. பாப்பாங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவன் அந்த பொட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்கே லைனாக வச்சுட்ருக்காங்க. எங்கள் மச்சினார் என்ன சொல்கிறாருன்னா, எங்கே பார்த்தாலும் வீடியோ எடுத்துகிட்ருக்கீங்க, வாங்கங்க டைம் ஆயிடுச்சு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. வந்ததும் பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டில் வந்து கொ ஏதோ குளிகை கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம தட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எல்லோரும் பிள்ளைங்கள்லாம் பசியோடு இருக்காங்க, என்ன ஃபார்மாலிட்டி பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பந்தி வேலை முடிஞ்சிடுச்சு. எல்லோரும் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த மாதிரி நான் எந்த என்கேஜ்மெண்ட்டுக்கும் பார்த்ததில்ல. பார்த்திங்கன்னா உட்கார வைக்கும்போது கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்தால் கூட நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருப்போம். பட் விளக்கெல்லாம் ஏற்றி ரெண்டு பேரையும் உட்கார வச்சதுக்கப்புறம் எழுப்ப வேண்டாம், சிம்பிளாக ஒரு நாலு அஞ்சு பேர் அந்த மாதிரி வந்து நலங்கு வச்சுட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நலங்கு வச்சிட்ருக்காங்க. இவங்க தான் பொண்ணு, இவர் எங்கள் மச்சினார். ரெண்டு பேருக்குமே உண்மையாகவே ரொம்ப பொருத்தமாக இருந்தது, நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஹெவி மழை வந்துடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்கல, லேசாக போட்டுட்டு போயிடும் அப்படின்னு நினச்சோம். உண்மையாக உண்மையாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து வச்சிருக்கு போல், இந்த மாதிரி வந்து கடவுளே ஆசீர்வதிக்கிற மாதிரி வந்து ரெண்டு பேருக்கும் நடந்துச்சு. இவங்க தான் அதை பாருங்கள் நலங்கு வைக்கிறாங்க, இவங்க எங்கள் மாமியார். அதுக்கப்புறம் ஒரு இன்னும் ஒரு நாலு பேர் அஞ்சு அப்படி வச்சாங்க. நலங்கு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஆர்த்தி எடுக்கலாம், ஏன்னா ரொம்ப ஹெவியாக நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து மழை வந்துருச்சு. சரி போதும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரோட முடிச்சிட்டாங்க. என் பொண்ணு பார்த்திங்கன்னா அவ்வளோ சின்சியராக வீடியோ எடுத்துகிட்ருக்கா. இந்த மழையிலையும் கீழே போடின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை, நான் எடுத்துகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணிகிட்டு இருந்தா. பார்த்திங்கன்னா மழையில் கற்பூரம் கூட ஏற்றவே முடியல, எல்லாருமே நல்லா நனைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சரி, ரிங் மாற்றுறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் நாங்கள். பொண்ணு வந்து மாப்பிள்ளை கையிலும் மாப்பிள்ளை வந்து பொண்ணு கையிலையும் வந்து ரிங் மாற்றிட்டுருக்காங்க. என்னென்னா மேலே எல்லாமே பந்தல் போட்ட இடம் எல்லாமே ஈரமாயிடுச்சு. சரி, எல்லோரும் கீழே இறங்கி வந்தாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வச்சு தான் மாற்றுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து எங் இந்த பார்த்துங்க கோலம் நல்லா இருக்குங்களா? நான் தான் போட்டேன். பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டிலேருந்து வந்து உடனே நாங்கள் நாங்களும் வந்து சாப்பிட்டு வந்துடுறோம், ஒரேடியாக வேலை முடிஞ்சிடும். ஏன்னா ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க, அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் திரும்ப வர வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஹோட்டலில் சாப்பாடு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டோம். பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்த உடனே அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட டைம் இல்லை, உடனே பின்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு எப்போவுமே எங்கள் வீடு வந்து நீட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் வந்து சின்ன சின்ன குப்பைங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பெருக்கி நீட் பண்ணிவிட்டு அழகாக நாங்களும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இதுதான் எங்களுடைய அன்றைக்கான ரொம்ப சந்தோஷமான நாளாக முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.